இன்னைக்கு நிறைய விசுவாசிகள் பண்ற தவறே என்ன தெரியுமா? போராட்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் பதட்டம், பதட்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் பிரார்த்தனை. ஆண்டவர் சொல்றாரு, நீ ஏன் பதட்டம் வந்ததுக்கு அப்புறம் பிரார்த்தனை? பிரார்த்தித்து பார், பதட்டம் வராது. Hallelujah. See, a lot of times we only pray after resistance appears. பிசாசின் சோதனை வெளிப்பட்டதுக்கு பிறகுதான் நாம் செபிக்கிறோம். ஏசப்பா சொல்றாரு, சோதனைக்கு உட்படாதபடிக்கு என்ன பண்ணுங்க? விழித்திருந்து ஜெபம் பண்ணு. நீ முழிச்சு ஜெபம் பண்ண அது வராது. சோதனை வந்ததுக்கு அப்புறம் கர்த்தாவே கர்த்தாவே அப்படின்னு கதறதுக்கு மொதவே கர்த்தாவேன்னு கதறி அந்த பலவானை கடிந்து கட்டி பாருங்கள். நீங்கள் கர்த்தாவே கர்த்தாவேன்னு கதறதுக்கான நேரம் வராது. கர்த்தரை துதிப்பதற்கான வாசல்கள் தான் உங்களுக்கு திறக்கப்படும். Can I hear an amen? Hallelujah. Now this is what God is telling. சிலதெல்லாம் நம்ம முதவே பண்ணிடணும், அட்வான்ஸா பண்ணணும். எல்லாரும் சொல்லுங்க, என்ன பண்ணணும்? அட்வான்ஸா பண்ணணும். அவன் என்ன வந்ததுக்கு அப்புறம் அவன்கிட்ட சண்டை போடுறது? வர்றதுக்கு முன்னாலே அவனை கட்டிடணும். ஏசப்பா பிசாசை அதட்டினார், உடனே அது அவனை விட்டு புறப்பட்டது. அந்நேரமே அந்த இளைஞன் சொஸ்தமான. கையை தட்டுங்க. When God does healings, it is instant. Praise God. உடனே அவன் சொஸ்தமானான். ஹalleluya. உடனே சீஷர்கள் தனியா கூட்டிட்டு வந்து, ரொம்ப அசிங்கமாச்சுங்க, எங்களால முடியலையே, ஏன் அப்படின்னு கேட்கறாங்க. அப்பதான் அந்த 21வது வசனத்துல அவர் சொல்றார், இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற எந்த விதத்தினாலும் போகாது. அப்படின்னா இந்த பேய்க்கு கொஞ்சம் ஃபாஸ்டிங் தேவை அப்படிங்கிறாரு. Praise God. இப்போ நல்லா கவனிங்க, அந்த பேயை கூட்டிட்டு வந்தப்ப ஜீசஸ்ல ஒரு நிமிஷம் சார், இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான கேஸு, கொஞ்சம் டைம் எடுக்கும், செலவாகும், ஓகேயா அப்படின்னு கேட்டு ஒரு 3 டேஸ் மட்டும் டைம் கொடுங்க, நான் ஃபாஸ்டிங் பண்ணிட்டு வர்றேன் அப்படின்ட்டா போனாரு. இல்லை, அது வந்ததே போ அப்படிங்கிறாரு. உடனே அந்த பேய் கிளம்பிருச்சு. ஆனால் சீஷர்கள்ட்ட சொல்றாரு, இது ஜெபம் பண்ணி உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணா தான் இது போகுங்கிறார். அப்புறம் இவர் ஏன் ஃபாஸ்டிங் பண்ணல அப்படின்னு நினைக்காதீங்க. அவர் ஏற்கனவே ஃபாஸ்டிங் பண்ணி ப்ரேயர் பண்ணி ரெடியா வந்திருந்தாரு. கையை தட்டுங்க. அட்வான்ஸா எல்லாத்தையும் முடிச்சுட்டு வர்றாரு, பேய் வருது, போ அப்படிங்கிறாரு, அது போயிருச்சு. ஆமென். நிறைய நேரத்தில் ஹீலிங் மீட்டிங்ஸ் நடத்துவோம். வரும்பொழுது இயேசு நாமத்தில் கேன்சர் சுகமடைவதாக, இயேசு நாமத்தில் கட்டி மறைவதாக, அதாவதாக இதாவதாக, உடனே சுகமாகுது. அப்படிதானே? நம்ம ஓ இப்ப சொன்ன இல்ல இல்ல இல்ல, என் ஜெபம் ஏற்கனவே என் ஜெப ரூம்ல முடிஞ்சிருச்சு. இங்க வந்து சும்மா டிக்ளரேஷன் மட்டும்தான். வெற்றி ஜெப அறையில முன்கூட்டியே எடுக்கப்படுகிறது. Hallelujah. See, most of the victories are always won in advance in your prayer closet. பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் இயேசு நாமத்திலே நான் வெற்றியை கேட்கிறேன், அதட்டுகிறேன், மிரட்டுகிறேன். இல்ல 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 இல்ல, அதையெல்லாம் ஏற்கனவே நீங்கள் வென்று முடித்திருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், பலவானை முந்தி கட்டுங்கள். 2026ல பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் ஐயோ வியாதியை நான் கடிந்து கொள்கிறேன், இப்பொழுது கிளம்பி போவாயாக. நீங்க மொதவே அதை கட்டி வச்சிருந்தீங்கன்னா அது ஏன் வந்துச்சு கிளம்புறதுக்கு?
பக்கத்துல பார்த்து கேளுங்க. மொதவே கட்டியிருந்தா இப்ப ஏன் கிளப்பணும்? வந்ததுக்கு அப்புறம் கிளப்புன்னு ஆண்டவர் சொன்னாரு. அது வராம இருக்கிறதுக்கு கட்டுன்னு சொன்னார். நீங்க கர்த்தர் சொல்லுகிறார், பலவானை முந்தி கட்ட வேண்டும். Certain things it needs to be done in advance. Praise God. ஏசப்பா எப்பொழுதுமே அப்படிதான் செஞ்சார்.